அன்பு தமிழ் சொந்தங்களுக்கு என் அன்பான பணிவான வணக்கங்கள். இப்போ கடந்த சில நாட்களாக பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டிருக்கும் விடயம் வந்து எங்களுடைய நல்லூர் கந்தனுடைய விடயம் வந்து பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதாவது வந்து தையிட்டி விகாரையை உடைக்க நீங்கள் கேட்டால் நல்லூரையும் நாங்கள் உடைக்க கேட்போம் என்ற ஒரு துணியில் வந்து இந்த கருத்து வந்து முன்வைக்க கொண்டு வரப்பட்டது. அதுதான் உண்மை. இது ஒரு அச்சுறுத்தலான ஒரு கருத்து. தமிழ் மக்களை அச்சுறுத்துவதற்கான ஒரு கருத்து தான் இந்த கருத்து. அது வந்து இந்த தையிட்டி விகாரையை வந்து யார் கட்டினார்களோ, யாரால் கட்டப்பட்டதோ, யாருடைய ஆட்சியில் கட்டப்பட்டதோ, எதற்காக கட்டப்பட்டதோ, அப்போ அவர்கள் வந்து இந்த ஒரு நபர் ஊடாக இந்த செய்தியை எங்களுடைய மக்களுக்கு சொல்லியிருக்கின்றார்கள். நீங்கள் இனி வாயை பொத்தி கொண்டிருக்கணும், இல்லையென்றால் நீங்கள் தையிட்டி விகாரை பற்றி பேசுவீர்களாக இருந்தால் நாங்கள் நல்லூர் கந்தன் பற்றி பேசுவோம் என்றுதான் அதனுடைய துணைப்பொருள் என்பதை எங்களுடைய மக்கள் நீங்கள் எல்லோரும் புரிந்து கொண்டிருப்பீர்கள் என்று நினைக்கின்றேன். இருந்தாலும் நானும் ஒரு தடவை சொல்ல வேண்டிய கடமை எனக்கு இருக்கின்றது. எங்களுடைய தேசத்தின் அடையாளமாக நிலைத்திருப்பவர் தான் எங்களுடைய நல்லூர் கந்தன். அது எங்களுடைய தேசத்தின் அடையாளம். உலக புகழ் சித்தி பெற்ற எங்களுடைய நல்லூர் கந்தன், எங்களுடைய தாயகத்தை தூக்கி நிறுத்தி நிற்பவன் தான் எங்களுடைய நல்லூர் கந்தன் என்பதை நாங்கள் எல்லோரும் அறிந்த விடயம். அப்போ அந்த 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 விடயத்தில் வந்து இவர்கள் எப்படி கொண்டு வரார்கள் என்பதை நாங்கள் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். அதுக்குள்ளேயே நல்லூர் கந்தன் இருக்கும் ஆலயத்துக்குள்ளேயே, அதாவது வந்து ஒரு எங்களுடைய இஸ்லாமிய மதத்தை தழுவிய ஒரு தமிழரின் உடல் சமாதி இருப்பதாகவும், அதற்குள் தான் நல்லூர் கந்தனின் ஆலயம் கட்டப்பட்டதாகவும் எப்படியெல்லாம் கதையை சோடித்து கொண்டு வருகின்றார்கள் பாருங்கள். எங்களுடைய இனத்துக்குள்ளேயே எங்களை ஒரு மோதவிடும் செயலாகவும், அதே நேரத்தில் தையிட்டி விகாரை பற்றி நீங்கள் கதைப்பீர்களாக இருந்தால் நாங்கள் நல்லூர் பற்றி கதைப்போம் என்பதுதான் அதனுடைய துணைப்பொருள். சரியாக நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ அதே காலகட்டத்தில் பாருங்கள், இந்த கருத்தை சொன்ன மறுநாளே வந்து நீதிமன்றம் அவருக்கு பிடியாணை பிறப்பித்து கைது செய்து மறுகணமே அவர் மீண்டும் பிணையில் விடுதலை ஆகி உள்ளார். அப்போ இதை வந்து நாங்கள் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ தமிழ் மக்களிடையே இந்த நபர் வந்து ஒரு தமிழ் இனத்துக்கு எதிரான செயல்பாடுகளை செய்து தமிழ் மக்களிடையே ஒரு எதிர்ப்பினை இந்த நபர் எதிர்ப்புக்கு, தமிழ் மக்களுடைய எதிர்ப்புக்கு இந்த நபர் முகம் கொடுக்கும் போது அந்த விடயத்தை மக்களிடையே இருந்து மாற்றுவதற்காக, மக்களிடையே வந்து எடுப்பதற்காக, மறைப்பதற்காக இது போன்ற கைதுகள் இப்போது மட்டுமில்லை, இதற்கு முன்னரும் நடந்திருக்கின்றது என்பதை நாங்கள் சரியாக கருத்தில் கொள்ள வேண்டும். இப்போ இவர் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடுறதுக்கு முதலே இவர் அந்த தேர்தலில் போட்டியிடுவதற்காகத்தான் மக்களிடையே ஒரு அனுதாபத்தை, ஒரு ஆதரவை ஏற்படுத்துறதுக்காகத்தான் இவர் கைது செய்யப்பட்டது. எல்லாமே திட்டமிட்ட சதி செயல் என்பதை மக்கள் நீங்கள் சரியாக புரிந்து கொண்டிருப்பீர்கள். என்றால் புரிந்து கொண்டுதான் இவருடைய குழுவை உள்ளூராட்சி சபைகளுக்கான தேர்தலிலே தூக்கி எறிந்திருந்தீர்கள். அதே போல் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் தேர்தலுக்கு முதல் நாளே, 2 நாளைக்கு முதல், அதாவது வந்து இந்த பாராளுமன்ற தேர்தலில் மனு தாக்கல் செய்கிறதுக்கு முதல் நாளே இவரை விடுதலை செய்ததை நாங்கள் மறக்கவில்லை. நீங்களும் மறந்திருக்க மாட்டீர்கள். ஆனால் எதற்காக அவரை விடுதலை செய்தார்கள் என்றால் இவர் இந்த தேர்தலிலே போட்டியிட வேண்டும் என்பதற்காக. அதே தேர்தலில் போட்டியிட்ட பிறகு அவர் அந்த தேர்தல் காலங்களிலேயே மக்கள் மனதில் கடைசி காலங்களில் பார்த்தீர்கள் என்றால் காவல்துறை தனக்கு பின்னால் வருகின்றது, தன்னை ஃபாலோ பண்ணுகின்றது, அப்படியான விஷயங்களை எல்லாம் செய்திருந்தார். ஏனென்றால் மக்களுடைய பேர் ஆதரவை தன்னுடைய பக்கம் திரட்டுவதற்காக திட்டமிட்டு செய்யப்பட்ட செயல்கள். அதே போலதான் இப்போதும் இந்த நல்லூர் கந்தன் விடயத்தில் இவருக்கு மக்கள் எதிர்ப்பு வந்த பிறகு உடனே அந்த மக்கள் எதிர்ப்பை திசை மாற்றுவதற்காக உடனே கைது பிடியாணை பிறப்பித்து அவரை கைது நாடகமாடி கைது செய்து உடனே அவரை பிணையிலும் விட்டிருக்கிறார்கள். இது வந்து எங்களுடைய மக்கள் மறதியானவர்கள் என்பதை சரியாக புரிந்து கொண்ட இந்த நபர்கள், இந்த இன விரோதிகள் எங்களுக்கு எதிரான சக்திகளுடன் சேர்ந்து எங்களை அழித்து ஒழிக்குவோம் என்று நினைக்கின்ற சக்திகளில் இவர்களும் ஒருவர். இப்படி இவர் போன்ற மனிதர்களும் ஒருத்தராக திகழ்கின்றார்கள். அப்போ எங்களுடைய மக்களை இப்படித்தான் ஏமாற்றுகிறார்கள். அப்போ நாங்கள் மறதியானவர்கள் என்று இவர்கள் பெரும்பாலும் கருத்தில் கொள்கின்றார்கள். நாங்கள் மறதியானவர்கள் இல்லை என்பதை இவர் இனிவரும் காலங்களில் தேர்தல்களில் மக்கள் நீங்கள் சரியான பாடத்தை இவருக்கு புகட்டுவீர்கள் என்று நான் கருதுகின்றேன். ஏனென்றால் உள்ளூராட்சி சபை தேர்தல், உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தல்களில் நீங்கள் இந்த நபருக்கு சரியான பாடங்களை புகட்டியிருந்தீர்கள். அதே போல இனிவரும் தேர்தல் காலங்களிலேயும் இவர்கள் தேர்தலை மையப்படுத்தி தான் இவர்கள் எல்லாமே செய்வார்கள். அப்போ இனிவரும் காலங்களில் வருகின்ற தேர்தல்களில் இந்த நபரோ இந்த நபருடைய குழுவோ போட்டியிடும் பட்சத்தில் நீங்கள் எதையுமே மறக்காமலுக்கு இந்த நபருக்கான தண்டனையை வழங்குவீர்கள் என்று நான் எதிர்பார்க்கின்றேன். இதுதான் எங்களுடைய தமிழ் தேசியத்தை நேசிக்கின்ற அனைவர்களுடைய விருப்பமும் இதுதான். நீங்கள் சரியாக அந்த முடிவை எங்களுடைய தாயகத்து மக்களும் புலம்பெயர் தேசத்து மக்களும் எடுப்பீர்கள் என்று நான் கருதுகின்றேன். நன்றி, வணக்கம் என் அன்பு தமிழ் சொந்தங்களே.